Hi hello guys, vijay tv one of the toppest TRP லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு சீரியல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு சீரியல் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் ரொம்பவே அதிகமாக ஹைப்போடு பார்க்கப்படக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முத்தன்ற கேரக்டர். மோஸ்ட்லி சீரியல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லேடிஸ் தான் ப்ரிஃபரன்ஸ் அதிகமாக கொடுத்துருப்பாங்க. பட் இந்த நாடகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கும் ஜென்ஸ்க்கும் ஈக்குவல் ஒரு ரைட்ஸ் கொடுத்துருப்பாங்க. முத்தன்ற கேரக்டருக்கு அதிகமான ஒரு ஃபேன்ஸே இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். மீனாக்கு ஈக்குவலாக அப்படின்ற மாதிரி ஒரு நாடகம் போயிட்டுருக்கு. ஸோ இந்த நாடகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவே பழமை வாய்ந்த நடிகர்கள் அப்படின்னு சொல்லலாம். பெரும் ரொம்ப வாங்கின ஒரு நடிகை பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இப்போ புதுசாக என்ட்ரி ஆக போகிறாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சார் காலகட்டத்தில் இருந்து நடிச்சிருந்தக்கூடிய நபர் தான் இவங்க. அதாவது k r vijay amma வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நாடகத்தில் cameo ரோலில் வந்து போக போகிறாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து போயிருக்கக்கூடிய ஷூட்டிங்கு, அது மட்டும் இல்லாமல் குரூப் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய இந்த ஃபோட்டோ. ஸோ இவங்க ஒரு guest என்ட்ரி கொடுக்க போகிறாங்கன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதாவது ரீசெண்டாக அவங்களுடைய பாட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டே கொண்டாடுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்செப்ட் போயிட்டு இருக்கு இல்லைங்களா. ஸோ இந்த கான்செப்ட்க்கு k r vijay அம்மாவை guest ரோலுக்கு கூப்பிட்டுருக்காங்க. பட் அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சீரியலில் தான் இப்போ நம்ம பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னால் இவங்க எந்த ஒரு படத்தையும் பெருசாக வந்து வரதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சந்திரமுகி படத்தில் ஒரு சின்ன guest அப்பியரன்ஸ் கொடுத்த இவங்க பல வருஷத்துக்கு அப்புறம் இப்போது சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு guest அப்பியரன்ஸ் கொடுக்க போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.